ஓகேடா, இறங்கி வரட்டா? போட்டாச்சு பேனலு. இங்கே வச்சுன்னு இந்த இதில் இருக்கிறனால ரிஸ்க்கு. இங்கே பாருங்கள், எங்கரான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மேலே பேனல் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஓகேவாடா?
ஆ ஓகே.
முடிச்சிட்டுங்களா? மேலே ஒரு லைட்டு. ஓகேங்களா? அக்காளுக்கு இங்கே ஒரு இங்கே பாருங்கள், இது இன்வெர்ட்ரு காமா ப்ளஸ். ஓகேங்களா? ஃபுல்லாக இருக்குது, ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? லைட்டாக இது வந்து லித்தியம் பேட்ரி பாருங்கள், 14.1 இருக்குது. ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சு, 100%. பேசுகிறேன். ஓகேவாடா?
ஆ ஓகேண்ணா.
ஆ ரெடி பண்ணி முடிச்சிட்டுங்களா?
ஆ ஓகே.
இங்கே பாருங்கள், ரெடி பண்ணி முடிச்சிட்டுங்க நாங்கள் ரெண்டு பேருமே. ஓகேங்களா? எல்லாம் வயரிங் பண்ணி முடிச்சிட்டுங்க. ஃபேன் 2, 3 லைட்டு அப்படி போடுற பார்க்கலாம். ஃபேனை மட்டும் போட்டு லைட்டாக. ரிமோட்டு டிசி ஃபேன் இது. இது வந்து பிஎல்டிசி. இதுக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி. ஆ சுற்றுதா போடுது பாருங்கள் லைட்டு.
நான்
தம்பி தம்பி யூஸ் பண்ணக்கூடாது.
அது ரிமோட்டு. ஓகேங்களா? ஃபேன் 2. ஓகேங்களா? ஃபேன் 2 போட்டு லைட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஊர்?
துறவிக்காடு.
துறவைக்காடு. ஓகேங்களா? புதுக்கோட்டையிலேருந்து பக்கம்தான் துறவைக்காடு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருங்க. 2 ஃபேனு, நான் 3 லைட்டு. நார்மலாக அப்புறமா டிவி போடுறோம்னா போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபேனு லைட்டு மட்டும் யூஸ் பண்ணிக்குவாங்க. சின்ன டிவி 30 இன்ச்சு டிவி போட்டுக்கலாம். இது வந்து 24 ஹவர் யூஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்குது. பிஎல்டிசின்றதுனால லைட்டு ஃபேனுக்கு மட்டும். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய். பாய்டா.
பாய்.
சரி.